அப்ப அறிய விரும்பின உடனே முதல் வாரது என்ன? கேள்வி.
கேள்விதான்.
அப்ப இப்ப அந்த கேள்விக்கு இப்ப விளங்குதா? இப்ப கேட்ட கேள்வி அபூபக்கர் நான் திரும்ப ஒருக்கா கேளுங்க, அதுல இன்னொரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வியை திரும்ப ஒருக்கா கேளுங்க.
அதாவது ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்கிற பொழுது அந்த கனவின் பொழுது இருக்கிற விஷயம் வந்து நிகழ்காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ரைட். அதுல இன்னொரு பாயிண்ட் என்று சொன்ன என்னடா, என்ன இப்ப எடுங்க.
ஆஹ்
இப்ப நீங்க கேட்ட கேள்வியோட டிரெக்டா தான். இப்ப நீங்க ஆழ்ந்த உறக்க நிலையை என்ன இப்ப என்ன இருக்கிறீங்க, எப்படி இருக்கக்குள்ள அந்த ஆழ்ந்த உறக்க நிலை என்கிற அனுபவம் உங்களோட நினைவுல இருக்கு. இப்ப நீங்க நினைச்சா இப்ப உங்களுக்கு அது என்ன செய்யும், தென்படும். நினைச்சா தெரியும், சரியா? இப்படி நினைச்ச உடனே ஆழ்ந்த உறக்க நிலை தெரிகிறது, கல்பு கண் பார்க்குது என்று அர்த்தம். அந்த நிலையை கல்பு கண் என்ன செய்யுது?
பார்க்குது.
அந்த கல்பு கண் இல்லாட்டி நினைவு தொடர்ந்து கட்டுண்ட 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 பொருளை எல்லாம் பார்த்து பழகினது. கட்டுண்ணாத ஏக வியாப ஒரு நிலையை என்ன செய்யுது இந்த கட்டத்துல அவதானிக்குது, பார்க்குது, இல்லாட்டி நினைக்குது. எப்படி எடுங்க. இப்படி நினைச்ச உடனே அந்த நினைவு எதிலையும் கட்டுண்ணாத ஒரு ஏக வியாபக தன்மைக்குள்ள உள்வாங்கப்படுகிறது. உங்க நினைவு என்ன செய்யுதுண்டா, அந்த கட்டுண்ணாத ஏக வியாபக ஒரு தன்மைக்குள்ள அந்த நினைவு உள்வாங்கப்படுது. உதாரணத்துக்கு உங்களுக்கு விளக்குறேன்டா, இத கடல் மேல் பரப்பு இருக்கின்ற வைங்களேன். கடல் மேல் பரப்பு அந்த அலை இருக்கே, கடல் மேற்பரப்புல அடிக்கிற அந்த அலை வந்து மேலால போகாது, எப்ப கீழாலாம் போகும். கீழால போகுதுண்டா எங்க போகுது அந்த அலை? ஆழ்கடலுக்கு போகுது. மேல அலை வந்து அடிச்சு கீழே போகுது இல்லையா? இப்ப என்ன செய்யுதுண்டா, உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு விளங்குறதுக்காக ஒரு உதாரணம் இல்லை. இப்ப என்ன செய்யுதுண்டா, மேல் பரப்புல இருக்கிற அந்த நினைவு, சரியா, அந்த அலை அந்த கட்டுண்ட நிலையில இருந்து விடுபட்டு ஆழ்கடலுக்கு போகுது. இப்ப போக்குல எப்படியாகும்? அலையா போகுமா கடலா போகுமா?
கடலாதான் போகும்.
ஆ ரைட். இப்ப நினைவு என்ன செய்யுதுண்ட, ஈனைக்கு கட்டுண்ணாத ஏக வியாபக ஒரு தன்மைக்குள்ள போகுது. போயிட்டா போயிட்டண்டா இப்ப ஐனைக்கு அந்த நினைவு நீங்க இருக்கிறத உங்களுக்கு நினைவூட்டும்.
ஆமா.
யாரென்று உனை காட்டும் ஹக்கன்று நினைவூட்டும்.
நினைவூட்டின உடனே நீங்க ஐனைக்கு இருக்கவே விரும்புவீங்க. இப்ப ஐனைக்கே இருக்க நீங்களோட விருப்பம் அதிகமாகிற நேரம், இங்க இருக்கிற நேரம், இங்க இருக்கிற இடம், இங்க இருக்கிற காலம், இங்க இருக்கிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும்?
குறைஞ்சிரும்,
மறந்து போகும், அழிய அப்படியே தான் இருக்கும். கண்ணுக்கெல்லாம் தெரியும்.
மறந்து போடும்.
இப்ப கண் திறந்திருந்து செய்யற தியானத்தை சொல்றேன். இந்த இடத்துக்கு வரல, இந்த இடத்துக்கு வரணும் மெல்ல. ஒரு சிலர் வந்திருக்காங்க, இல்லை என்றும் இல்லை, அதை யாருன்னு எனக்கு தெரியும். இப்ப கண்ணை மூடி செய்ய சொல்ற ஆரம்பம். இந்த நிலைக்கு வந்துட்டா இப்ப இவர் ஏக வியாபகமா இது இருக்கிறத எங்க காணுவாரு? தண்ட அறிவுல தன்னையே காண்ற மாதிரி அந்த கடலாக காணுவார். இப்பதான் நான் பார்க்கும் கண்ணாக, நான் பிடிக்கும் கரமாக, நான் பேசும் நாவாக, நான் நடக்கும் கால்களாக அந்த நான் ஆகிவிடுவேன் என்று சொன்னதுக்குரிய யதார்த்தம், ரகசியம், அந்த சிறு விளங்கும். இப்படி இந்த நினைவு ஆள் மனதை நோக்கி போகக்குள்ள மேல் பரப்புல இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் என்ன செய்யப்படும்? இப்ப மறந்து போறதுதான் எதிர்காலத்தை சிந்திக்கிறது, இறந்த காலத்தை நினைவு எடுக்கிறது, என்ன இடுக்கி சொத்து மத்தண்டு யோசிக்கிறது, இது எல்லாமே இதெல்லாம் சரி. இப்ப இப்படி இருக்கிற இந்த அறிவே ஆள் மனதில போய் அந்த நினைவோட நான் இருக்கிறேன் என்று நீங்க இருக்கிற இந்த ஏக வியாபக தன்மையை, இந்த அறிவை மயக்கிறது புலனாட்சி, ஆசையை ஊற்றுறதும் புலனாட்சி, அமைதியை கெடுப்பதும் புலனாட்சி. இன்றேல் அகிலத்தில் வாழ்வு இல்லை, இறந்தாச்சு. சரியாப்ப இப்ப நிகழ்காலத்தில் இருப்பீங்க என்ன அர்த்தம்? உங்களுக்கு அந்த நிலைய இந்த நிகழ்காலம்ங்கிற சொல்ல சொல்லாம புரிய வைக்கலாம் இருக்கு. அதுக்காகத்தான் இன்னைக்கு நிகழ்காலம்னு ஒரு சொல்ல தந்திருக்கு.
சரி.
அது கூட பொருந்தாது இன்னைக்கு. இப்ப அமா என்ற நிலையை அனுபவத்தில் உணர வைத்து, உணர்ந்துகிட்டு இருப்பீங்கன்ற அர்த்தம் இல்லை. இன்னைக்கு இப்ப இருந்தா உணர வைக்கும். அது நிகழ்காலத்துல உங்களை இருத்தி வைக்குமா களிமா சொல். இந்த நானுங்கிறது இப்ப நான் வாயால சொல்றேன், இதை நீங்க அனுபவத்துல உணர்வீங்க. தன்னை ஏக வியாபகமாக நான் என்று உணர்வு ரீதியாக இருக்கிறீங்க. அந்த இடிப்பு நிலை இருக்கிங்கிறத உணர்வீங்க. அப்படி உணரக்கூட உங்களோட ஆள் மனதில் ஒரு ஜோதி இருக்கு. அந்த ஜோதியை எடுத்துக்கிட்டு ஒளி உலகுல நீங்க வாழுவீங்க.
இங்கால இதை நாம மேலோட்டமா இப்படி பேசி கொண்டு விடுவோம். இதுக்குள்ள இருக்க ஆழமா, இதுக்குள்ள ஒரு ஒரு உலகமே இருக்கு, ஒரு மலக்குத்துடைய ஆழமே இருக்கு. இதை ஒரு சுருக்கம் அவஸ்தை அது சொல்லியிருக்காங்க. உள்ளம் என்பது ஒளியாகும். சும்மா உதாரணத்துக்கு உங்களுக்கு விளங்குறதுக்கு இந்த உள்ளத்தை நான் கடலா காட்டி சொல்றேன். கடல் என்பது ஒளியாகும், அதை உணர்ந்து கொள்வதே வாழ்வாகும் என்றா கடலுக்குள்ள எவ்வளவு கோடா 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 கோடி விஷயங்கள் இருக்கு. அதை கடலுக்குள்ள இருக்கிறவன் காணுவானா இல்லையா? கண்டுகொள்வானா இல்லையா? அதே மாதிரி இந்த ஏகத்தில தரிச்சவன், இந்த நினைவை நிலைப்படுத்தினவன், ஹக்கண்டு நினைவுக்கு வந்தவன், நினைவை ஊட்டினவன், இல்லாட்டி நினைவை எடுத்தவன், எப்படியே வச்சுக்கோங்க. இப்ப அவன் ஏக வியாபகமா இருக்கிறத தன்னிலே உணர்ந்துகிட்டு இருப்பான். அதுதான் அந்த உள்ளம்ங்கிறத கடல் என்றடுங்கன்னு சொன்ன கௌதர் கௌதராய் மாறும். எப்படி நான் இதுக்கு மேல உங்களுக்கு தாரேன், கொஞ்சம் தந்துகிட்டு தான் இருக்கேன், இல்லைன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மாபெரும் சக்தி இந்த களிமாங்கிறது, சும்மா லேசான சாமான் இல்லை. அப்ப இப்ப அபூபக்கர் நான் கேட்ட கேள்விக்குரிய விட நிகழ்காலத்தில் இருத்தி வைக்கும் என்கிறது கூட ஐனைக்கு இருக்கிறவருக்கு நான் இப்ப நிகழ்காலத்தில் இருந்துகிட்டு இருக்கேன் என்று உணர மாட்டார், உணர்ற இடமும் மறந்து. ஆனா வெளிப்படையா அந்த நிலையை நமக்கு விளங்கப்படுத்துறேன்டா, அந்த நிலை நமக்கு அந்த நிகழ்காலத்தில இரி நீ, அப்பதான் நீ ஐனைக்கு இரிப்படுப்பா. அப்படி என்ன அர்த்தம்? தியானத்தை விட்டு நீ வாழாதே, ஒரு கணமும் நீ அந்த இரிப்பு நிலையை மறவாத, எக்கணமும் அவனோடு இரண்டற்றிரி. இது எல்லாத்தையும் உள்ளத்தில கருத்தா உணர்ற இடத்தை வெளிப்படுத்துறதுக்காகத்தான் நிகழ்காலத்திலேயே உன்னை இருத்தி வைக்கும். இருக்கிற அவ்வளவு நேரமும் எதிர்கால சிந்தனையும் அங்க வராது, திட்டமிடல் இறந்த கால ஞாபகமும் வராது. என்ற ஐனைக்கு ரெண்டுமே குரு, அது ரெண்டுமே செல்லியவானதா? புலன்கள் ஊட்டிய புலன் புலன்களுக்கு ஏற்ப புவியின் வாழ்வு சுளுத்தி நிலையில் மறைவதாலே மறையும் உலகுமாய். இப்ப எதிர்காலம் இருக்கா? இறந்த காலம் இருக்கா? சரி, நிகழ்காலமாவது இருக்கா?
நிகழ்காலம் அது இருக்கு.
ஆஹ் அப்ப அதை விளங்கப்படுத்துறதுக்காக அந்த சொல்ல பாவிச்சிருக்கா. இல்லாட்டி பிடிக்கல அது. அந்த இருப்பு நிலை தன்னில் தானே தன்னை உணர்ந்து கொண்டிருக்கிற ஒரு இன்ப நிலை, ஒரு பேரின்ப நிலை. அதை விட்டு வெளியே வர இயல கஷ்டம். அந்த நிலை சும்மா உள்ளுப்பமா கிடைச்சாக்கள் கொஞ்சம் பேர். இப்ப யார் யாரெல்லாம் கேட்கக்கூடாது, நான் செல்லை மாட்டேன், அவங்க செல்லை மாட்டா, அடிக்கடி உறக்கத்துல கிடக்க, அடிக்கடி உறக்கத்துக்கு போறா, மிஸ் ஆயிடக்கூடாது.
ஓ.
ஏண்டா அது மிஸ் ஆகக்கூடாது, தவறிடும் டக்குன்னு. அப்படி உறவாட்டம் நல்லடியார்களை உருவாக்கிட்டு இருக்கு. நான் இதை பெருமையா சொல்லிக்கிறதுல எனக்கு சந்தோஷம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். எல்லாருக்கும் சலாம் அலைக்கும். ரஃபிக் நானா, சாஹிப் நானா, அபூபக்கர் நானா, எல்லாருக்கும்
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அலைக்கும் அஸ்ஸலாம்.